Uttarakhand இல் பெண்களிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்ட சுற்றுலா பயணிக்கு பொதுமக்கள் தர்ம அடி கொடுத்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். Uttarakhand மாநிலம் நைனிடாலை அடுத்த ராம்நகர் திக்கூலி பகுதியில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த சுற்றுலா பயணி ஒருவர் ரிசார்ட்டில் தங்கியிருந்தார். இவர் அருகில் உள்ள கடைக்கு பொருட்கள் வாங்க சென்றபோது அப்பகுதியில் உள்ள இளம் பெண்களிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்டதோடு வலுக்கட்டாயமாக தனது தொலைபேசி எண்ணை கொடுத்ததாக கூறப்படுகிறது. இதற்கு பெண்கள் மற்றும் அவர்களது பெற்றோர் எதிர்ப்பு தெரிவித்ததால் ஆத்திரமடைந்த சுற்றுலா பயணி தான் கையில் வைத்திருந்த துப்பாக்கியை எடுத்து மிரட்டியுள்ளார். இதையடுத்து அவரிடமிருந்த துப்பாக்கியை அங்கு வந்த பொதுமக்கள் பறித்ததுடன் தர்ம அடி கொடுத்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். Uttarakhand இல் நடைபயிற்சி மேற்கொண்ட பெண்ணிடம் செயின் பறிக்கப்பட்ட சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன. மூதாட்டி ஒருவர் தனது வீட்டிற்கு அருகே உள்ள பகுதியில் காலை நடைபயிற்சி மேற்கொண்டார். அப்போது பின்னால் இருசக்கர வாகனத்தில் வந்த ஒருவர் மூதாட்டியின் கழுத்தில் இருந்த தங்கச் செயினை பறித்துக் கொண்டு இருசக்கர வாகனத்தில் தப்பி சென்றார். சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் செயின் பறிப்பில் ஈடுபட்ட நபரை போலீசார் தேடி வருகின்றனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.